கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த கன்வென்ஷன் கூடுகைக்கு ஆயத்தமாக ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. இந்த பண்டிகை நாட்களில் நாங்கள் விசேஷமாய் திருச்சபையாக கூடி இந்த கன்வென்ஷன் கூடுகை ஆசரிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தீங்களே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கன்வென்ஷன் கூடுகையின் மூலமாய் ஆவியானவர் எங்களோடு கூட நீங்கள் பேச இருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின் வழியாய் ஆவியானவர் எங்களுடைய இருதயத்தில் பேசுவீராக, உணர்த்துவீராக என்று ஜெபிக்கிறோம்.
உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. எல்லாரும் உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், நம்பிக்கையே ஆமென் உமக்கு ஸ்தோத்திரம். நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்யுங்க, அதிசயம் நடத்துங்க. நூற்றுக்கு நூறு மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாம உயர்த்தி வைத்திடுங்க, உயர்த்தி வைத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உயர்த்தி வைத்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. எல்லாரும் ஆமென். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஆராய்ந்து முடியாத அற்புதங்கள் செய்பவர். ஆமென் லார்ட். எல்லாரும் கரங்களை தட்டி நாம் உற்சாகமாய் பாடுவோம். ஆராய்ந்து ஆராய்ந்து முடியாத அற்புதங்கள் செய்பவரே, அதிசயம் செய்யுங்க, அதிசயம் நடத்துங்க. ஆராய்ந்து முடியாத அற்புதங்கள் செய்பவரே, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் நடத்துங்க. இரட்டிப்பான நன்மைகளை சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை செய்வேன் சொன்னவரே, இன்றைக்கே செய்திடுங்க, இப்பவே செய்திடுங்க. உம்மை நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எல்லாரும் ஆமென். உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்துங்க. ஆமென். உணர்ந்து பாடுவோம். ஆமென் லார்ட். உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்துங்க, அதிசயம் நடத்துங்க. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்துங்க. ஐஸ்வர்ய கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. அற்புதம் உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்க, மேன்மைப்படுத்துங்க. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடம். ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா, ஆண்டவரே உம்மை துதிக்கும்படி வந்திருக்கிறேன், உம்மை ஆராதிக்கும்படி வந்திருக்கிறேன். ஆராதனைக்கும் துதியும் ஆண்டவரே என்னை கழுவி என்னை சுத்திகரித்து. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறோம். சத்தியம் நமக்குள் இராது. நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தால் பாவங்களை மன்னித்து எல்லாவித அநியாயத்தின் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் கூடி வந்திருக்கிற இத்தருணத்தில் பாவங்களை அறிக்கை செய்வது நம்முடைய விசேஷித்த கடமையாயிருக்கிறது. ஆகையால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏசப்பாட்ட சொல்லும், ஆண்டவரே, நான் ஒரு பாவியான மனுஷன் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துக்குள் வருவதற்கு கூட எனக்கு அருகதை இல்லையப்பா. பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று அந்த ஆயக்காரன் அன்றைக்கு சொன்னது போல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்வீங்களா? ஆண்டவரே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும், என்னை இப்பொழுது உம்முடைய இரத்தத்தினால கழுவும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்க போகிறேன், உம்மை துதிக்க போகிறேன். அசுத்த உதடுகள் உள்ள மனிதனாய் உம்மை துதித்தால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர் ஆண்டவரே. தகப்பனே, நான் உம்மை துதிக்கும் முன்பதாக என்னை உம்முடைய இரத்தத்தினால கழுவி இந்த நிமிடம் வரை நான் செய்த அத்தனை அக்கிரமங்களையும் பாவங்களையும் மன்னித்து, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்துன்னு சொல்வீங்களா? ஹல்லேலூயா. நான் பாவிதான், ஆனாலும் நீர் மாசற்ற இரத்தம் சிந்தி நீர் வாயென்று என்னை அழைத்தீர். என் மீட்பரே வந்தேன் வந்தேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா? ஆண்டவரே, நான் பாவிதான், ஆனாலும் நீர் மாசற்ற ரத்தம் சிந்தினீர், வாயென்று என்னை அழைத்தீர், என் மீட்பரே வந்தேன் என்று சொல்லி மறுபடியுமாய் ஒரு விசை ஹல்லேலூயா. நான் பாவிதான், ஆனாலும் நீர் மாசற்ற இரத்தம் சிந்தி நீர் வாயென்று அழைத்தீர், என் மீட்பரே வந்தேன் வந்தேன். நான் பாவிதான், என் நெஞ்சிலே கரை பிடி கேட்டேனே, என் கரை நீங்க இப்போதே, என் மீட்பரே வந்தேன் வந்தேன்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. ஹalleluya. மெய் மனஸ்தாபத்தோடு உத்தம விசுவாசத்தோடு ஹalleluya அவரிடத்தில் கிட்டி சேரும்படி வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் அவர் தொட்டிருக்கிறார், அவர் கழுவி இருக்கிறார். ஹalleluya. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா, ஆண்டவரே என்னை கழுவினதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே என்னை இந்த ஆராதனைக்கு ஏற்புடையவனாய் ஏற்புடையவளாய் என்னை மாற்றிவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். வாய் திறந்து அவரை துதிப்போமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். இன்று உண்மையாக தேடுவோரின் தேடுவோம், உள்ளத்தில் அவர் வந்திடுவார். ஆமென். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். எல்லாரும் கண்களை மூடி கண்ணை திறந்து அங்க எங்க பார்க்க கூடாது. ஆமென். நாம் பாடுவோம், இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம், நம்ம இயேசு ராஜா. ஆமென். ஹalleluya. உன்னதமான கடவுள் நம் நடுவிலே உலாவுகிறார். ஆமென். ஓ ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க. எல்லாரும் ஆமென். நன்றி அப்பா. நாமம் வாழ்க, ஐயா வாழ்க வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரை எல்லாம் வாய்க்க செய்வார். வாழ்வை ஆமென் ஒப்பு கொடுப்போம். இப்பொழுது எல்லாம் வாய்க்க செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காதே. ஆமென். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். சின்ன சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்ன சிறு வயதில் எல்லாரும் ஆமென் லார்ட், ஆமென். நன்றி அப்பா. தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக் கொள் என்று உரைத்தார். எல்லாரும் சொல்லுவோம், தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக் கொள் என்று. ஆமென். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார் ஜீசஸ் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். எல்லாரும் சொல்லுங்க ஆமென் ஆமென். அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். There is power, power, wonder working power in the blood of the Lamb. There is power, power, wonder working power in the precious blood of the Lord. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின். எல்லாரும் சொல்லுவோம், கண்களை மூடி. தேவ வல்லமை இறங்கி வருகிறது. நன்றி நன்றி நன்றி. ஆமென். பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை ஊற்றப்பட வேண்டுமே. உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மை தேவா. முன்மாரியாக அன்று விட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. முன்மாரியாக அன்று விட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. என்னை அபி என்னை அபிஷேகமே, கையை நனைக்க என் தலையை நனைக்க ஆவியால் நிரப்புமே. பாத்திரம் வழிந்தோட நீச்சல் ஆழம் மூழ்கியே, நீச்சல் ஆழம் மூழ்கியே, நேசர் அன்பில் மகிழ, நேசர் அன்பில் மகிழ. அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், எந்த நாவல் தீர்த்திடும், எந்த பட வேண்டுமே. உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் தேவா. முன்மார் ஜீசஸ். ஹalleluya ஹalleluya. தேவ வல்லமை, தேவ கிருபை, தேவ வல்லமை நம் நடுவிலே இறங்கி வந்திருக்கிறார். நம் நடுவிலே உலாவுகிறார், நம்மை தொடுகிறார். அவருடைய வல்லமையை என்னால் உணர முடிகிறது. I can feel the presence of the Almighty God right now. கர்த்தருடைய வல்லமையை என்னால் உணர முடிகிறது.
ஆமென், ஆமென். யாரை தேடி வந்தோமோ அவர் நம் நடுவிலே வந்து விட்டார். ஹல்லேலூயா. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க. ஆமென். நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்கள் நடுவிலே வந்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆமென். உம் நாமம் வாழ்க. குறை நீக்கும் வல்லவரே கோடி ஸ்தோத்திரமே. குறை நீக்கும் வல்லவரே கோடி ஸ்தோத்திரமே. பாவக்கரை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே. பாவக்கரை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே. ஐயா வாழ்க. எல்லாரும் மே ஜீசஸ் உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஹalleluya, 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 ஹalleluya. எங்கள் நடுவிலே ஆண்டவரே நீர் உலாவுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. யாரை பார்க்க வந்தோமோ, யாருடைய வார்த்தைகளை கேட்க வந்தோமோ, நீர் எங்கள் நடுவில் வந்து விட்டீரப்பா. இனி எங்களுக்கு பயம் இல்லை, இனி எங்களுக்கு துன்பம் இல்லை, எங்களுக்கு கண்ணீர் இல்லை, கவலை இல்லை. நீர் எங்களோடு இருக்கிறீர். மரித்து உயிர்த்தெழுந்த தெய்வம் எங்களோடு கூட இருக்கிறீரப்பா. அதற்காய் உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. உள்ளத்தின் ஆழத்தை சொல்லுவோமா ஆண்டவரே, எங்கள் நடுவிலே வந்ததற்காய் உமக்கு நன்றி ராஜா. இந்த நாள் கூட்டம் முழுவதையும் பொறுப்பெடுத்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் குறைகள் நீங்கும்படி, எங்கள் நடுவில் அற்புத அடையாளங்களை செய்யும்படி, எங்கள் நடுவிலே ஆண்டவரே உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படி ஆண்டவரே நீர் வந்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே எங்களோடு நீர் வாசம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஹalleluya. கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே, உமக்கு நன்றி. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து என்னோடும் எங்களோடும் ஆண்டவரே தொடர்ந்து நீர் செயலாற்றும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். முழு பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.